டேய் டேய், என்ன வந்துச்சு இப்போ? வேலை இருக்குது, எந்தரா போகலாம் அப்படின்னா இப்படி கால் மேலே தலை வச்சுட்டு படுத்துருக்கியே, உனக்கு அறிவு இருக்கா? நீயும் ஒரு வேலையும் செய்ய மாட்ட, என்னையும் வேலை செய்ய விட மாட்ட, அப்புறம் சோத்துக்கு எங்கே போகிறது? ம், தள்ளி போட்டு தான் போகிறேன். ரா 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 ரா. ரெண்டு பேரும் விளையாடலாமா? சிங் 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 சிங். என்னது இது? என்னது? ஏண்டா ஏண்டா இப்படி? டேய் ப்ரௌனி, சரி போலாமா? எந்திரி எந்திரி போலாம். எந்திர்றா, மணி 5 ஆக போகுதுடா, மாடு இறக்கணும்டா. எந்திரி எந்திரி எந்திரி. விளையாண்டுட்டே இருந்தா வேலை யார் செய்யறது? ம், விளையாண்டா வேலை யார் செய்யறது? எந்திரி போலாம். பூச பைய தும்முற. போலாமா? சாப்பிட்டில? கடலப்பருப்பு கடலப்பருப்பு நான் என்னை விட அதிகமாக நீ தானே சாப்பிட்ட பாட்டாளி. இப்போ போகலாம். என்னோட அதிகமாக வேலையை நீ தான் செய்யணும், சரியா? போலாமா? உன்னை விட்டால் நீ மாட்டுக்குள்ளே வந்து விழுகுவ, மாடு உன்னை உதைக்கும், அப்புறம் மாடு என்னையும் உதைக்கும். கட்டலாமா? ரெடி? மணி 5 ஆச்சு. நீ தூங்க போகணும். எங்கேயோ சங்கிலி அவுத்து வச்சேனேடா, வச்ச இடத்தையும் மறந்துட்டேன். டைம் ஆயிடுச்சுடா. என்ன நெளிப்பு நடிப்பு பாரு. நான் மாடு இறக்கணும்ல. சரி வா போல வா. எங்கே கட்ட? தூணில் இங்கேயே படுத்திருக்கியா? இங்கேயே படுத்திருக்கியா? வெளியில் மண் சுடு, வா இங்கே வா. இங்கே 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 கட்டில் கடையே போகக்கூடாது, நீ கட்டில் கொறிச்சு போடுவ. போதும் அந்த ஒரு கட்டில் போனதே. இந்த பக்கம் வா, கொஞ்ச நேரம் படுத்துரு, நான் போய் பாலை கறந்துட்டு வரேன். சரி, பால் கறந்துட்டு வர வரைக்கும் படுத்துரு.
டேய் கால ராஸ்கல், இந்த கைத்தை வச்சு விளையாடு. என்ன?